ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தையில் தான். அண்ணனோட கடையில் வாரங்கண்டா நான் வீடியோ எடுத்து போடுவோம், நல்லா வியூஸ் போகுது. இப்போ இன்றைக்கி வந்து முட்டை போண்டா போட்டுட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. உங்கள் விவசாயி Salem saravanan p vivasayi. நமக்கு எந்த வீடியோ கிடைக்குதோ அந்த வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருக்கேன். வீடியோலாம் பிடிச்சா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணன் கஷ்டப்பட்டு உழைக்கும் உழைப்பாளிக்கு ஒரு லைக் போடுங்க.
அந்த ட்ரெயின் எடுத்து கொடுக்கறதுக்கு வண்டி எடுத்த அதை எடுத்து வைக்க தெரியாது அண்ணனுக்கு.
ஒரு அடை பஜ்ஜி மட்டும் எடுத்து கொடுங்க. கீழே வந்துட போதும்.
ஏமா?